ஏங்க, மாடு வளர்க்கறத பற்றி ஃபுல் வீடியோ போட சொல்கிறாங்க.
ம். மாடு வளர்க்குறது என்ன, நம்மளே வேலை செய்யணும்.
ம்.
வேறு கூலி ஆள்லாம் யாரும் விடக்கூடாது.
ம்.
வீட்டில் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்களே பார்த்தாங்கன்னா ஓரளவுக்கு லாபம் இருக்கும்.
ம்.
மொதல் எடுத்தோடனே ஒரு மூணு மாடு, ரெண்டு மாடு, மூணு மாடு வாங்கி அதை பார்த்துட்ருக்கணும்.
ம். ம்.
வேறு வேலைக்கும் போகணும். நம்மக்கிட்ட ஒரு அஞ்சாறு மாடு ஆகிற வரைக்கும் அதுலேருந்து காசை எடுக்கக்கூடாது மாட்டிலேருந்து.
ம்.
ஒரு ஆறு ஏழு மாடு ஆகிற வரைக்கும் அந்த காசை வச்சு, அதுக்கு லாபத்து காசை வச்சே நம்ம மாடு வாங்கணும்.
ம்.
முதல் போடாமல். மொதல் ஒரு ரெண்டு மாடு மூணு மாட்டுக்கு மட்டும் முதல் போட்டோம்னா அப்புறம் பால் காசை வச்சு ஒன்று ஒன்றா வாங்கிடலாம்.
ம்.
நான் அப்படி தான் வாங்கினேன்.
ம். ம்.
மொதல் மூணு மாடு தான் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் பால் காசை எடுக்காமல் வச்சுருந்து அப்படியே கன்றுக்குட்டியை ஒன்று ரெண்டு விற்க, மூணு கன்றுக்குட்டி இருந்துச்சுன்னா கொடுத்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்து போட்டு ஒரு மாடு அந்த மாதிரி வாங்கினேன்.
ம். ம். ம்.
பார்க்கலாம், லாபம்லாம் இருக்குது. ஆனால் நம்மளாக பார்க்கணும், எங்கேயும் போக முடியாது. இந்த தொழிலுக்குள்ளே வந்துட்டோம்னா நம்ம எந்த விசேஷம் அது இதுன்னு எங்கேயும் போகக்கூடாது, போக முடியாது.
ம்.
இங்கேயே தான் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி மாடுகளை நல்லா பார்த்துக்கணும். வெயிலில் கட்டி போட்டுட்டு நம்ம மாட்டுக்கு எங்கேயும் போயிடக்கூடாது.
ம்.
மூணு நேரம் கூழை நல்லா போடணும்.
ம்.
மூணு நேரம் தண்ணிக்கு விடணும்.
ம்.
நம்மளே பால் கறக்கணும்.
ம்.
பால் கறந்து நம்மளே கொண்டு சொசைட்டியில் ஊற்றணும். அதே லாபம். பால் கறங்கெல்லாம் விட்டு கறந்தெல்லாம் பிரயோஜனம் இல்லை.
ம்.
அதே மாதிரி வயிற்று குறை இல்லாமல் வச்சுக்கணும்.
ம்.
வெயிலெல்லாம் கட்டி அது இப்போ சாவை மாதிரி ஆயிரும். வெயிலில் கட்டி வச்சுட்டு நம்ம போனோம்னா மாடு அதோட இல்லாமல் போயிடும்.
ம். இப்போ ஏன் கையில் இருக்கிறீங்க, மிஷினில் இருக்காமல்?
மழை இல்லை, மழைனால மிஷினில் அறுக்க முடியல.
ம்.
வைக்க புல் இருந்துச்சு, மாடு போட்டால் சரியாக திங்க மாட்டேங்குது. திடீர்னு எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடு பச்சை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது திடீர்னு.
ம்.
அது மாதிரி மழை வெயில் எதாக இருந்தாலும் நம்ம வந்து அதை டெய்லி செய்கிற வேலையை செஞ்சு தான் ஆகணும்.
ம். கஷ்டப்பட்டாதான்.
கஷ்டப்பட்டால் தான் வந்து இது. சும்மா லாபம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம்னா நம்ம டெய்லி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி லாபம் இருக்குது.
ம்.
நம்ம கூலி எல்லாம் சேர்த்து மொத்தத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டு ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ஒரு பத்து மாடு பன்னெண்டு மாடு இருந்துச்சுன்னா முதல் போடாமல் வாங்கணும்.
ம். ம்.